Sathya Sai Baba அவரை நான் நேரடியாக நான் பார்க்குறதுக்கு, அவர் கூட வந்து 1 to 1 பேசுறதுக்கு 4 தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பெங்களூரில் வந்து ஒயிட் ஃபீல்டில் 2 தடவை, புட்டபர்த்தியில் ஒரு தடவை, ஈவன் இங்கே வரும்போது ஒரு தடவை ட்ரை பண்ண எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. இங்கே வந்திருந்தபோது அவன் நான் நம்ம வெங்கட் ராமச்சந்திரன் வெங்கட் சொன்னாங்க, அண்ணன் நீங்கள் வாங்க, நான் வந்து அப்பாயின்மெண்ட் இது பண்ணுறேன், ஒன்றுக்கு ஒன்று பேசலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருந்தாங்க. போயிருந்தேன். அது ஒன்றும் கிடைக்கல, பார்த்து இது பண்ணாங்க. நீங்கள் வீட்டுக்கு கூப்பிடுங்கண்ணே, வீட்டுக்கு கூப்பிடுங்கண்ணே வருவாங்கன்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் பெருந்தலைவர் காமராஜர் டைலாக் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு இது வந்து அவரே வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்கன்னு சொன்னால் இது வந்து ரிஷி மூலம் குரு மூலம் அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கக்கூடாது. இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அது சில பேருக்கு, நிறைய பேருக்கு கடவுள் பிடிக்காது. ஆனால் கடவுளுக்கு அவங்களே பிடிக்குமே.